சூப்பர் மார்க்கெட்டுக்கு திங்ஸ் வாங்க போனேன். அண்ணாச்சி கடை வந்து கூட்டமாக இருக்குன்னு தான் சூப்பர் மார்க்கெட் போனேன். சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளுக்கு என்ன பொருள் வேணுமோ அது தேடி எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 பொருள் வாங்கினேன்னா அதில் வந்து 5 பொருள் வந்து எனக்கு தேவையான பொருளாக இருக்கும். மீதி 5 பொருள் தேவையில்லாத பொருள் தான் வந்து வாங்கிட்டு இருப்பேன். ஸோ ஒரு அட்வான்டேஜ் எனக்கு அப்படியே டிஸ்அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. கடைசியில் பில்லு பாருங்களேன், இவ்வளோ சின்ன சின்ன பொருளுக்கு பார்க்கறதுக்கு சின்ன சின்னதாக இருந்துச்சு, ஆனால் பில்லு ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. பில் அமௌண்ட் எவ்வளோன்னு நீங்களே பாருங்கள். என்னென்ன வாங்கினேன்னு காட்டுறேன் வாங்க.
வீட் நூடுல்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ மைதா நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு கெடுதல். ஸோ அதனால் சொல்லிட்டு வீட் பார்த்தேன், சரி எடுத்துடலான்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிட்ணும். இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 69 ருபீஸு. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு பேம்பர்ஸு, இதுக்கோசம் தனியாக மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கினோமான்னு சொல்லிட்டு மார்க்கெட்லேயே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ ரைஸ் பேஸ்ட்டு, இது சூப்பராக இருக்கும். தக்காளி சாதம் தொக்கு இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே சாதத்தில் சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நிறைய வந்து பேஸ்ட் இருந்துச்சு. சரி நான் வந்து டொமேட்டோ பேஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டொமேட்டோ பேஸ்ட் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு ஹமாம் சோப் வாங்கியிருந்தேன். 2 ஹமாம் சோப்பு பெருசு. இது வந்து 35 ருபீஸ், ரெண்டுன்னு சொல்லிட்டு 70 ருபீஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் புளி சாதம் பவுட்ரு, திடீர்னு வந்து புளி சாதம் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ புளி சாதம் பேஸ்ட்டும் பார்த்துருந்தேன். ஸோ நம்ம தான் டொமேட்டோ பேஸ்ட் வாங்கியிருந்தோமே, எதுக்கு புளி சாதம் பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த பவுட்ரு வாங்கியிருந்தேன். புளி சாதம் பவுட்ரு வந்து 10 ரூபா. நெக்ஸ்ட் வந்து ஹனி வாங்கியிருந்தேன். வீட்டில் ஹனி இல்லைன்னு சொல்லிட்டு ஹனி வாங்கியிருந்தேன். சின்ன டப்பா தான், 53 ருபீஸு. நெக்ஸ்ட்டு அவல் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் வைப்பாங்க. ஸோ வந்து இது வந்து 23 ருபீஸு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபெம் வாங்கியிருந்தேன். இந்த ஃபெம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து நான் எப்போவுமே பிங்க் யூஸ் பண்ணுவேன். இந்த தடவை வந்து இது வந்து பார்த்தேன்னா பேர்ல் மில்க்குன்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் அது வாங்கியிருந்தேன். 33 ருபீஸு. இதை வந்து நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, சூப்பராக ரிசல்ட்டு காட்டும். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் பவுட்ரு. இது வந்து பாப்கார்னுக்கு வந்து சாப்பிட்றதுக்கோசம் இந்த ஆனியன் பவுட்ரு வாங்கியிருந்தேன். இது வந்து 135 ருபீஸ். சூப்பராக இருக்கும் அந்த பாப்கார்ன் சீசனிங்லாம் போட்டு சாப்பிடும் போதே. நெக்ஸ்ட்டு வந்து பிக்கிள் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு பிக்கிள் எடுத்துட்டேன், மிக்ஸ்டு வெஜிடேபிள் பிக்கிள். அப்புறம் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சொன்னாங்க. ஸோ போய் பூண்டு ஊறுகாய் எடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் பூண்டு ஊறுகாய் பைத்தியம். ஸோ நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மிக்ஸ்டு வெஜிடேபிள் ஊறுகாய் வாங்கினா இந்த பூண்டு ஊறுகாய் வந்து அப்படியே வந்துருச்சு. எங்கே போனாலும் இந்த பூண்டு ஊறுகாய் தொடருது. ஸோ அந்த பூண்டு ஊறுகாய் இது ரெண்டும் சேர்த்தே வந்து 88 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு சீஸ் பவுடரும் வாங்கியிருந்தோம். 2 சீசனிங் பவுட்ரு, ஒன்று ஆனியன் பவுட்ரு, ஒன்று சீஸ் பவுட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா 144 ருபீஸு. ஸோ இது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை வாங்கியிருந்தேன். இந்த பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா 32 ருபீஸு. ஸோ பொட்டுக்கடலை வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் வாங்கியிருந்தேன், சின்ன பாக்கெட் பாதாமு. ஸோ நிறைய வாங்கினா வந்து சாப்பிட்றதுக்கு நான் மறந்துடுறேன்னா அது அப்படியே வந்து ஒரு மாதிரி வந்து ஓட்டை ஓட்டையாக வந்துடுது. ஸோ அதனால் சின்ன சின்ன பாக்கெட்டாக வாங்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருந்தேன். இது 65 ருபீஸு. நெக்ஸ்ட்டு சில்லி பவுட்ரு வீட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். மிளகாத்தூள் வீட்டில் காலியாகிடுச்சின்னு சொல்லிட்டு இது வந்து 34 ருபீஸ் நினைக்கிறேன், 34 ருபீஸு. அப்புறம் ரோஸ் வாட்டர் வேணும்னு சொல்லிட்டு, ரோஸ் வாட்டர் இல்லைன்னு சொல்லிட்டு ரோஸ் வாட்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 28 ருபீஸ் நினைக்கிறேன், ரோஸ் வாட்டர் வாங்கியிருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்கானா. மக்கானா வந்து பார்த்திங்கன்னா வேணும், நல்லாயிருக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு மக்கானான்னு வாங்கியிருந்தேன். இது வந்து 237 ருபீஸ். இருக்கிறதுல நான் வாங்கினதுலேயே இதுதான் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அண்ட் லாஸ்ட்டாக வந்து பாப்கார்ன் சீசனிங் வாங்கிட்டு பாப்கார்ன் எப்படி வாங்காமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு பாப்கார்ன் வந்து வாங்கியாச்சு. மொத்தம் 4 பாக்கெட் பாப்கார்ன் மொத்தம் 4 பாக்கெட் பாப்கார்ன் வாங்கினோம். ஸோ அதில் ஒன்று வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ மீதி தான் இருக்குது. இது வந்து ஒன்று 33 ருபீஸ் ரெண்டு, இன்னொன்று வந்து 36 ருபீஸ் நினைக்கிறேன். பெரிய பெரிய அதிலே வந்து அந்த பெரிய பெரிய மிக்ஸ்டு வரும். நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். டோட்டலாக பில் வந்து 1299 ருபீஸ் ஆச்சு. ரோஸ் வாட்டருக்கு மட்டும் தனியாக எனக்கு பில் போட்டாங்க. ஸோ கம்மியாக தான் வாங்கலான்னு சொல்லிட்டு போனேன். பட் வந்து நிறைய வாங்கிட்டு வந்தேன். ஸோ சின்ன கடைக்கு போனோம்னா நம்ம அண்ணாச்சியை கேட்போம், அண்ணாச்சி எடுத்து கொடுப்பாரு. இந்த மாதிரி பெரிய கடைக்கு போனால் நம்மளே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நம்மளே எது எது வேணுமோ எடுத்து போடுறதுனால இது ஒரு அட்வான்டேஜ். பட் இதுவே எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நான் நார்மல் கடைக்கு போனாலே 500 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டுருப்பேன் இந்நேரம் கொஞ்சம் பொருள் மட்டும். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் போயிட்டு எது எது வேணும் எது எது வேணும் ஒரு ரவுண்டு சுற்றி இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும், தேவையான பொருளே வந்து ஒரு 5 தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 5 சொல்லிட்டு 10 பொருள் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ 1350 ருபீஸ் காலி.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. பாய்.